ஆசியாவிலே முதலாவதாக சென்னையிலே அருகில் ஒன்றுக்கு மேற்பட்ட உடல் ஊனமுற்றோருக்கான தேசிய நிறுவனம், சென்னையில் மத்திய அதிரடிப்படை மையம் NSI, திருச்சியில் தேசிய சட்டக்கல்லூரி நேஷனல் லா காலேஜ், தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம், ஒரகடத்தில் 470 கோடி ரூபாய் முதலீட்டில் மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையம், கிண்டி, கத்திப்பாரா, கோயம்பேடு, பாடி போன்ற இடங்களில் உள்ள மிகப்பெரிய மேம்பாலங்கள், துறைமுக விரிவாக்கப் பணிகள், சரக்கு பெட்டக முனையங்கள், நீர்வழி போக்குவரத்து வசதி போன்ற இந்த காலகட்டத்தில் உருவாக்கியவர் கலைஞர். சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம் அமைத்தவர் கலைஞர். 120 கோடி ரூபாய் செலவிலே சேலம் அரசினர் மோகன குமாரமங்கலம் மருத்துவமனை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மேம்பாட்டு செய்தவர் கலைஞர். கரூர், ஈரோடு, சேலம் ஆகிய மூன்று இடங்களில் சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே உயர் தொழில்நுட்ப ஜவுளி பூங்கா அமைத்தவர் கலைஞர். 1650 கோடி ரூபாய் செலவிலே சென்னை துறைமுகம் மதுரவாயல் இடையே பறக்கும் சாலைகள் துவங்கியவர் கலைஞர். 2427 கோடி ரூபாய் செலவிலே சேது சமுத்திர திட்டப்பணிகள் தொடங்கியவர் கலைஞர். 908 கோடி ரூபாய் செலவிலே நெமிலியில் கடல் நீர் குடிநீராக்கம் மாற்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். தமிழகத்தில் உள்ள மீட்டர் கேஜ் ரயில்வே பாதைகளை அனைத்தும் அகில ரயில்வே பாதைகளாக மாற்றி அனுமதித்தவர் கலைஞர். 1828 கோடி ரூபாய் செலவிலே 90 ரயில்வே மேம்பாலங்கள் கட்டுவதற்கு அனுமதி அளித்தவர் கலைஞர். சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில்வே திட்டம் தந்தவர் கலைஞர். சென்னை, திருச்சி, கோவை, மதுரை விமான நிலையங்கள் விரிவாக்கம் செய்தவர் கலைஞர்.